Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோபத்தில் வந்து இருக்காங்க ஈஸ்வரி வந்து. அப்போ மோகனா வராங்க. அக்கா, மாமா சொல்கிறது எல்லாம் நியாயமா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் படிக்கிறதுனால உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்குறாங்க. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவள் இப்போவே எந்த அளவுக்கு வந்து இருக்கா அதை தான் சொல்கிறாங்க. உடனே மோகனா, எனக்கு தமிழை பற்றி நல்லா தெரியும், அவள் ஏழை ஜனங்களுக்கு அவள் டாக்டர் ஆகிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா அந்த பெருமை எல்லாம் நமக்கு தானே சேரும், அதுவும் ஒரு வகையில் நல்லது தானேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே சித்ரா, அம்மா போய் போய் நீ யார்கிட்ட கேட்ட பாரு, இங்கே பாருங்க பெரியம்மாலாம் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? இருக்கிறதுலே மகா நல்லவங்க அவங்களாம் நினைச்சிட்டு அவங்களாவே அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம சாவித்திரி அத்தை கூட கூட்டு சேர்ந்தா மட்டும்தான் அவளை வந்து வெல்ல முடியும்னு சொல்றாங்க. இல்லை, எனக்கு அவ மேல நம்பிக்கை இல்லை, நம்மளை எப்படி எல்லாம் வந்து அவ வந்து சூழ்நிலை கைதி ஆக்கினா அப்படியெல்லாம் இருக்கா இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிதான் நம்ம பண்ணி அந்த தமிழை வீட்டை விட்டு துரத்தணுமா? அவகிட்ட கொத்து சாவி மட்டும் உங்க கைக்கு வர வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நீங்க பாருங்கன்னு சித்ரா சொல்றாங்க. அவகிட்ட ஏதோ பெரிய மர்மம் இருக்குடி, அது மட்டும் என்னன்றது தெரிஞ்சா மீதி எல்லாம் நான் பார்த்துப்பேன், கூடி சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன் அதையும் சொல்லிட்டு இப்ப வந்து ஈஸ்வரி முடிவு பண்றாங்க. தமிழ் கர்ப்பமா இல்லைன்ற விஷயத்த ஈஸ்வரி தெரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.